நீங்க பெரிய பபிள் உடைக்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? இது சும்மா இல்ல ப்ரோ, Bubble Gum உடைக்கும் ஒரு சந்தோஷம்தான் வேற லெவல். ஒரு பசங்க சொன்னார், நான் எப்பவுமே பெரிய பபிள் உடைக்க ட்ரை பண்றேன், அதிலே ஒரு ஸ்டைல் ஃபீல் இருக்கு. ஆனா பெரிய பபிள் உடைக்க கம் எப்படி இருக்கணும் தெரியுமா? ரொம்ப சாஃப்டா இருக்கணும். அதுதான் சீக்ரெட். அந்த கம்க்கு ரப்பர், ரெசின், ஆயில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ் மாஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ள தான் ஃபுல் ஃப்ளேவரும் சுகரும் கிளிசரினும் மிக்ஸ் ஆகுது. ஒரு ஃபேக்டரியில வேலை பார்த்ததோட ஒரு அண்ணா சொன்னார், பபிள் கம்முக்கான முக்கியமான பொருள் பேஸ் மாஸ் தான். அதுல sugar, glucose syrup, glycerin, flavour எல்லாம் சேரும். ஆனா பேஸ் ரொம்ப சாஃப்டா இல்லையென்றா பபிள் உடைக்கவே முடியாது. அது மிக்ஸ் ஆகி ரெடி ஆனதும் மெஷின்ல ஸ்ட்ராண்ட் மாதிரி பண்ணி கட் பண்ணி பாலா மாத்திடுவாங்க. அந்த பால் சூ பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே ஸ்டேஜ்ல நீங்க பபிள் ட்ரை பண்ணலாம். மற்றொரு பையன் சொன்னார், நான் யூஸ்வலா ஃபர்ஸ்ட் சூ பண்ணி நாக்க மேல ஸ்ப்ரெட் பண்ணி ஜென்ட்லி ப்ளோ பண்ணுவேன். லக்கினா பெரிய பபிள், இல்லைனா ஃபுல் ஃபேஸ்ல கம் ஓட்டுறது கேரண்டி. இன்னும் ஸ்டைலிஷா செய்ய அந்த பால்ஸ கலர் ட்ரம்ல போட்டு பிரைட் ரெட்ல இருந்து லைட் எல்லோ வரைக்கும் பெயிண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பந்தும் பத்து பன்னெண்டு லேயர்ஸ் கலர் ஸ்ப்ரேயோட தான் சூப்பரா ரெடி ஆகுது. அதுக்கு பின் பீஸ் வேக்ஸ்ல பாலிஷ் பண்ணுவாங்க ஷைன் வர. அப்பதான் நம்ம ஸ்டோர்ல பார்த்த மாதிரி ரவுண்டா, கலர்ஃபுல்லா, ஷைனியாய் Bubble Gum ஃபுல் செட்டா ஆகுது. அந்த முந்தைய பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சோ இப்போ உங்களுக்கு தெரியுதில்ல, பபிள் வடைக்கு கூட சயின்ஸ் இருக்கு. சோ நீங்க ரெடியா? பெரிய பபிள், பெரிய fun. Just chew, spread and blow.